ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். யாத்திராகமம் ஒன்று முதல் ஐந்து அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. பலமுள்ள பெண்கள் யார்? விடை எபிரேய பெண்கள். கேள்வி எண் இரண்டு. உம்முடைய ஜனங்களிடத்தில் குற்றம் இருக்க உமது அடியாராகிய நாங்கள் அடிக்கப்படுகிறோம் என்றது யார்? விடை இஸ்ரவேல் புத்திரரின் தலைவர்கள். கேள்வி எண் மூன்று. மோசேக்கு கர்த்தர் எத்தனை அடையாளங்கள் கொடுத்தார்? விடை மூன்று அடையாளங்கள் கொடுத்தார். கேள்வி எண் நான்கு. இஸ்ரவேலரை கொல்ல எதிரிகள் கையில் பட்டயம் கொடுத்ததாக சொல்லப்பட்டவர்கள் யார்? விடை மோசே, ஆரோன். கேள்வி எண் ஐந்து. பார்வோனுக்காக கட்டப்பட்ட பண்டசாலை பட்டணங்கள் எவை? விடை பித்தோம், ராமசேஸ். கேள்வி எண் ஆறு. எகிப்தின் ராஜா டேஸ் கண்டாலொழிய உங்களை போகவிடான். விடை எகிப்தின் ராஜா கைவல்லமை கண்டாலொழிய உங்களை போகவிடான். கேள்வி எண் ஏழு. இருக்கிறவராக இருக்கிறேன் என்று யார் யாரிடம் சொன்னது? விடை கர்த்தர் மோசேயிடம் சொன்னார். கேள்வி எண் எட்டு. மோசே யாருடைய ஆடுகளை மேய்த்தார்? விடை மீதியான் தேசத்து ஆசாரியனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்தார். கேள்வி எண் ஒன்பது. பார்வோன் மோசேயை கொலை செய்ய வகை தேடின போது மோசே எங்கு போனார்? விடை மீதியான் தேசத்திற்கு போனார். கேள்வி எண் பத்து. மோசேக்கு சிப்போராளை மனைவியாக கொடுத்தது யார்? விடை ரெகுவேல். கேள்வி எண் பதினொன்று. எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரருக்கு எதை கசப்பாக்கினார்கள்? விடை அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். கேள்வி எண் பனிரெண்டு. மோசேயினுடைய பெற்றோர் எந்த கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள்?
விடை லேவி கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள். கேள்வி எண் பதிமூன்று. மோசேயின் மாமனாகிய ரெகுவேலின் மறுபெயர் என்ன? விடை எத்திரோ. கேள்வி எண் பதினான்கு. ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்றது யார்? விடை மோசே. கேள்வி எண் பதினைந்து. நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றது யார்? விடை சிப்போராள். புருஷன் மோசே. யாத்திராகமம் ஒன்று முதல் ஐந்து அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. யாத்திராகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு அந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். யாத்திராகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.